வந்து கடந்த ஒரு ஒரு மாசமாவே நல்லா போக மாட்டேங்குது, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். நிறைய டைம் அந்த டைமில் கண்டுக்காம விட்டுட்டு அப்பயும் அந்த டைம்லேயும் வந்து நிறைய ஆல்கஹால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கும் போது இன்னும் ஒரு ஒரு மாதம் 2-3 மாதங்க அப்புறம் வந்துட்டு உங்களை பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, என்ன சார் கண்ணு மஞ்சளாக இருக்குது, மஞ்சக்காமால் வந்துருச்சு சார், கண்ணு மஞ்சளாக இருக்கே அப்படின்ட்டு. அப்போ கண்ணு மஞ்சளாகிறது பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜாண்டிஸ். அப்போ இந்த ஜாண்டிஸ் மஞ்சக்காமால் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை போய் பார்க்கும்போது அப்போ டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்துட்டு சொல்லுவார், சார் ஈரல் ஆல்ரெடி சுருங்கி போச்சு, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்தி இருக்கணும், இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. அப்போது மஞ்சக்காமால் வர்றது, கால் வீங்கிறது, இப்போ அபினேசருக்கு வந்த மாதிரி வயிறு வீங்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எண்டு ஸ்டேஜ் லிவர் டிசீஸ், ESLDன்னு சொல்லுவோம். அதாவது ஈரல் சுருங்கி ஈரல் ஃபெயிலியருக்கு போன சைன்ஸ். அப்போ ஜாண்டிஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, வயிறுல நீர் சேர்றதுக்குலாம் வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் end stage liver disease, decompensated liver ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அப்போ அந்த லெவலுக்கு நம்ம வெயிட் பண்ண முடியாது. அப்போ நம்ம எப்போ உஷாராகணும்னா ஸ்டார்டிங்கே இந்த செரிமான சரியில்லைன்னும் போது டைம்லேயே உஷாராகிக்கணும். இதான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்றத மாதிரி வைக்கிறோம்.